வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வாருங்கள் என் அண்டையில் என்கிறார். இளைப்பாறுதல் தரும் இயேசுவே இன்று தேடி நாடி நம்பி வா, இன்று தேடி நாடி நம்பி வா. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே.
தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஆசீர்வாதமான தியான வேளையில வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. கடவுள் நமக்கு இளைப்பாறுதலை தருகின்றவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு மிக அவசியமானது சமாதானம், பீஸ்ஃபுல் லைஃப், இளைப்பாறுதல். ஆனால் இன்றைக்கு மனிதன் என்ன செய்கிறான்? அந்த சமாதானத்தை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு இருக்கிறான். ஒரு மாணவனுக்கு படிப்பு அவசியம் இல்லையா? அந்த மாணவன் என்ன செய்வான்? தினமும் எங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு போவான். அந்த பள்ளிக்கூடத்துல எனக்கு வேண்டிய கல்வி அறிவை அந்த இடத்துல பெற்றுக்கொள்வான். ஒரு வாலிபன் ஒரு வேலைக்கு செல்வர் என்ன செய்வாங்க? தன்னுடைய பணித்தளத்துக்கு போவாங்க, ஏற்ற வேலையை தேடுவாங்க. அப்ப ஏன் இதெல்லாம் செய்யறாங்கனாக்கா, அந்த படிப்பு தேவை அந்த பையனுக்கு, தேடி போறான். அந்த வேலை தேவை மனுஷனுக்கு, தேடி போறான். அது எங்க இருக்குதோ அதே மாதிரி தேடி போறான். அப்ப அதே போலதான் ஒரு மனுஷனுக்கு சமாதானம் தேவை, நிம்மதி தேவை. ஆனா அதை நாம் எங்க பெற்றுக்கொள்ள முடியும், நமக்கு எங்க அது கிடைக்கும் என்று சொல்லி சற்று யோசித்து பார்க்க வேண்டும் இல்லையா? ஏன் என்று பார்க்கும் பொழுது, இன்றைக்கு என்னதான் நாம் செல்வங்களை, ஆஸ்திகளை, உறவுகளை நாம் சேர்த்து வைத்தாலும் ஒரு மனிதனுக்கு அதை இளைப்பாறுதல் என்பது இல்லாமலே இருக்கிறது. செல்வம் நம்மிடத்துல இருக்கிற பொழுது எதை வேண்டுமானாலும் நாம் வாங்கிவிடலாம், எதற்கு வேண்டுமானாலும் நாம் விலை கொடுத்து விடலாம் என்று சொல்லி மனிதன் நினைக்கிறான். ஆனால் செல்வங்களை கொண்டு என்னதான் பொருட்களை நாம் வாங்கினாலும் கூட இந்த சமாதானத்தை, இந்த இளைப்பாறுதலை இன்றைக்கு எந்த மனுஷனாலும் பெற்றுக்கொள்ள முடியல, வாங்க முடியல. அதற்கு ஈடு இணையாக எதை கொடுத்தாலும் அதை அவனால பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. ஒரு பழ மரத்துல போயிட்டு மாம்பழத்தை நம்ம தேடினாக்கா கிடைக்காது. ஒரு மாமரத்துல போய் கொய்யா பழத்தை நம்ம தேடினாக்கா கிடைக்காது. ஏனென்றால் பலா மரத்துல பலாப்பழம் தான் பழுக்கும், மாமரத்துல மாங்காய் தான் இருக்கும், கொய்யா மரத்துல கொய்யாக்காய் தான் இருக்கும் இல்லையா? பலா மரத்துல மாங்காய் இருக்காது, மாங்காய் மரத்துல கொய்யா இருக்காது, கொய்யா மரத்துல தேங்காய் இருக்காது இல்லையா?
இன்றைக்கு மனிதன் கூட அப்படிதான் இருக்கிறான். ஒரு இளைப்பாறுதல், ஒரு சமாதானம் எங்க கிடைக்கும், அது எங்க இருக்கு என்று சொல்லி தெரியாம எங்கெங்கேயோ போய் சுற்றி கொண்டிருக்கிறான், எங்கெங்கேயோ போய் தேடி கொண்டிருக்கிறான், எங்கெங்கேயோ போய் அலைந்து கொண்டிருக்கிறான். அதை எப்படியாவது நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை எப்படியாவது நம்ம அடைந்து விட வேண்டும். அப்படி தேடும் பொழுது, அலையும் பொழுது அதை எங்க போய் தேடலாம், நம்ம எங்க போய் நம்ம அலைந்து கொண்டிருக்கிறோம், எங்க போய் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு அநேகர் இந்த இளைப்பாறுதலை, இந்த சமாதானத்தை உலக பிரகாரமாக தேடுகிறார்கள். உலக பிரகாரமான ஆஸ்திகளை கொண்டு தேடுகிறார்கள், உலக பிரகாரமான செல்வங்களை கொண்டு தேடுகிறார்கள், உலக பிரகாரமான சிற்றின்பங்களில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதுல தேடும் போது ஒரு சமாதானம், ஒரு இளைப்பாறுதல் ஒரு மனிதனுக்கு கிடைக்குமானாக்கா கிடைக்கவே கிடைக்காது. ஏனென்றால் உலகத்தின் மூலமாக நம்ம சமாதானம் வராது, நமக்கு இளைப்பாறுதல் வராது. ஒரு வேளை வந்தாலும் அது கடந்து போகின்றதாக இருக்கும். அப்ப இந்த நேரத்துல, இந்த நாள்ல நாம் யாரிடத்துல எங்க போய் நம்முடைய சமாதானத்தை நம்ம தேட வேண்டும், நமக்கு இளைப்பாறுதல் எங்க கிடைக்கும், நம்ம யாருக்கிட்ட போய் கேட்டா நமக்கு சமாதானத்தை கொடுப்பாங்க என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று பார்க்கும் பொழுது வேதம் எப்படியாக நமக்கு சொல்கிறது. மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, வருந்தி உழைத்து பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல இயேசு அதான் சொல்றாரு, வருந்தி உழைத்து பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னண்டையில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்போ நம்ம யாருக்கிட்ட போய் நாம அந்த இளைப்பாறுதலை, சமாதானத்தை கேட்க வேண்டும் என்றால் இயேசு ஆண்டவரிடத்துல. அதான் வசனம் சொல்லுது, விசுவாசம் உடையவனாய் நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளையே பெற்றுக் கொள்வீர்கள். அப்ப நம்ம இயேசு ஆண்டவரத்துல போயிட்டு நமக்கு வேண்டிய சமாதானத்தை, நமக்கு வேண்டிய இளைப்பாறுதலை நாம் கேட்கிற பொழுது இயேசு ஆண்டவர் அந்த இளைப்பாறுதலை நமக்கு கொடுக்கின்றவராக இருக்கிறார். அப்போ இயேசு ஆண்டவரால் மட்டும்தான் நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்க முடியும். இயேசு ஆண்டவரால் மட்டும்தான் நமக்கு தச இயேசு ஆண்டவரிடத்திலே நமக்குரிய இளைப்பாறுதல் இருக்கிறது. அப்போ நாம் இந்த உலகத்துல தேடாம, உலக ஆஸ்திகளை நம்ம தேடாம இயேசு ஆண்டவரிடத்துல நம்ம தேடுவோம். அந்த இயேசு ஆண்டவர் உலகம் கொடுக்கிற பிரகாரமாக இல்ல, மாறாக அவருடைய சமாதானத்தை, அவருடைய இளைப்பாறுதலை நமக்கு தருகின்றவராக இருக்கிறார்.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும்படியாக நம்மை தேடி வந்தவர் இயேசு ஆண்டவர். நமக்கு இளைப்பாறுதலை தரும்படியாக விண்ணுலகை விட்டு மண்ணுலகில் வந்தவர் இயேசு ஆண்டவர். மனிதனாக நம்மை போல பிறந்தவர் இயேசு ஆண்டவர். அவரை விசுவாசிக்கிற, அவரை தேடுகிற, அவரை நம்புகிற, அவருக்குள்ளாக வாழுகிற எல்லாருக்கும் அந்த இயேசு ஆண்டவர் இளைப்பாறுதலை கொடுக்கின்றவராக இருக்கிறார். அப்ப இந்த நேரம் அதற்கு நாம் என்ன செய்வோம்? உலகத்தில் அல்ல, இயேசு ஆண்டவரிடத்தில் நம்முடைய இளைப்பாறுதலை நாம தேடுவோம். இயேசு ஆண்டவரே நமக்கு இளைப்பாறுதலை தருவார். இந்த துக்கம் நிறைந்த உலகத்துல, போராட்டம் நிறைந்த உலகத்துல, சஞ்சலங்கள் நிறைந்த உலகத்துல, கஷ்டங்கள் நிறைந்த உலகத்துல, கண்ணீர் நிறைந்த உலகத்துல இயேசுவே நமக்கு இளைப்பாறுதலை தருவார். தம்மிடமாய் வருகிற ஒருவரையும் அந்த ஆண்டவர் தள்ளாத நேசர். அந்த ஆண்டவருக்குள்ளாக நாம வாழுவோம். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசம் வைப்போம். அவருடைய பிள்ளைகளாக வாழுவோம். அவர் கொடுக்கிற அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டு அவருடைய நாம மகிமைக்கு என்று சாட்சிகளாக நாம வாழ தூய ஆவியானவர் நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான இந்த தியான வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆம், நாங்கள் என்னுடைய வாழ்விற்கு ஏற்ற அந்த இளைப்பாறுதலை நாங்கள் இந்த உலக பிரகாரமாக தேடிக்கொண்டிருக்கிற நேரங்கள் அநேகமாய் இருக்கிறது. நாங்கள் எத்தனை செல்வங்களை செலவழித்தாலும், எத்தனை பொருட்களை நாங்கள் வாங்கினாலும் எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த உலகத்தில், இந்த உலகத்தினால, இந்த உலகத்தின் மூலமாக எங்களுக்கு இளைப்பாறுதல் வராது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அப்படியாக இனி வரக்கூடிய காலங்களில் நாங்கள் மனமாறி நாங்கள் எதிர்பார்க்கிற இளைப்பாறுதலை உம்முடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களை நடத்த வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தில் அல்ல, இயேசுவிடமே எங்களுடைய இளைப்பாறுதல் இருக்கிறது. இயேசுவே எங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார் என்ற திடமான நம்பிக்கையில உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழவும் வளரவும் இறைவன் எங்களுக்கு அருள்பாவிக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியாக நாங்கள் நாளை நாங்கள் முற்று முழுவதுமாக உடைய கரத்தில் நாங்கள் ஒப்புவிக்கிறோம். நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எங்களுடைய வேலைகள், எங்களுடைய பயணங்கள், எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய யோசனைகள் எல்லாவற்றையும் நீர் வாய்க்க செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். போகிற போக்கிலும் வருகிறதும் திவ்ய காலம் தங்கி இருக்கட்டும். நாங்கள் நினைக்கிற, துவங்குகிற, யோசிக்கிற எல்லா காரியங்களையும் நீர் நடத்தி கொடுக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பின் ஞானத்தை அறிவை தருவீராக. சிறப்பாக நாளில் கூட யாரெல்லாம் பிறந்தநாளை கொண்டாடுகிறார்களோ எல்லாரையும் நீதாமே ஆசீர்வதித்து வருஷத்தை நன்மையினால் முடிச்சுட்ட வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஒத்தாசையினால ஒரு புதிய ஆண்டை தம்முடைய வாழ்வில கண்டிருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக.
அதே போல திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பமாக ஸ்தாபித்து குடும்ப வாழ்வை ஆசிர்வதித்து நீர் கரம் பிடித்து நடத்தி வருகிறதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். ஆம், யாரெல்லாம் திருமண ஆண்டை கொண்டாடுகிறார்களோ எல்லாரையும் நீர் ஆசீர்வதித்து நடத்த வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை பாதுகாத்தருளும், எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் திருப்பாத பணிந்து ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.